வணக்கம். இந்த தீபாவளி உங்க வீட்ல மகாலட்சுமி கடாட்சம் பொங்கி வழியணுமா? அப்ப வாங்க, நம்ம முன்னோர்கள் காட்டிட்டு போன அந்த அருமையான ஆன்மீக வழிய பத்தி இப்போ நாம தெரிஞ்சுக்கலாம். ஆமா, தீபாவளினாலே புது ட்ரெஸ், ஸ்வீட்ஸ், பட்டாசு இதுதான் நாம நினைச்சிட்டு இருக்கோம் இல்லையா? ஆனா அது மட்டும் இல்லங்க. தீபாவளிங்கிறது வெறும் ஒரு கொண்டாட்ட நாள் மட்டும் கிடையாது. நமக்கும் அந்த தெய்வீக சக்திக்கும் இருக்கிற பந்தத்தை இன்னும் உறுதியாக்குற ஒரு விரத நாள் கூட. அதோட ஆழமான அர்த்தம் என்னன்னு இப்ப பார்க்கலாம் வாங்க. சரி, இந்த தீபாவளிய எப்படி முறையா கொண்டாடுறதுன்னு ஸ்டெப் பை ஸ்டெப்பா பார்க்கலாம். முதல்ல கொண்டாட்டமும் விரதமும்னா என்னன்னு தெரிஞ்சுக்கலாம். அப்புறம் கொண்டாட்டம் எப்படி தொடங்குது, தீபாவளி அன்னைக்கு காலையில நம்ம கடமைகள் என்ன, என்ன சாப்பிடணும், சாயங்காலம் லக்ஷ்மி தேவி எப்படி வழிபடணும், கடைசியா வளமான வாழ்வுக்கான வாழ்த்துக்களோட முடிக்கலாம். வாங்க ஒவ்வொன்னா பாப்போம். தீபாவளிக்கு இன்னொரு பேரு நரக சதுர்த்தி. இது வெறும் ஜாலியா இருக்கிறதுக்கும் கொண்டாடுறதுக்கும் மட்டுமான நாள் இல்ல. அதே சமயம் நாம விரதம் இருந்து நம்மளோட ஆன்ம பலத்தை அதிகப்படுத்திக்கிறதுக்கான ஒரு ரொம்ப புனிதமான நாளும் கூட.
பாருங்க, ஐப்பசி மாசம் தேய்பிறை சதுர்த்தியில வர்ற இந்த நாள் தான் நரக சதுர்த்தி. இதுதான் நம்ம தீபாவளியா கொண்டாடுறோம். இது வெறும் ஒரு செலிப்ரேஷன் டே மட்டும் கிடையாது. நம்மளோட தெய்வீக தொடர்பை இன்னும் ஸ்ட்ராங் ஆக்கிக்க விரதம் இருக்கிறதுக்கு ரொம்பவே உகந்த நாள் இது. இது மனசுல வச்சுக்கோங்க.
ஒரு கொண்டாட்டத்தோட உண்மையான சந்தோஷமே நம்ம மத்தவங்களுக்கு கொடுக்கறதுல தாங்க இருக்கு. சோ நம்ம கொண்டாட்டத்தை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி நாம என்னென்ன பக்தி பூர்வமான தாராளமான விஷயங்களை செய்யணும்னு முதல்ல பாத்திரலாம். இந்த மூணு விஷயங்களும் ரொம்ப முக்கியம். நாம ஒன்ன வாங்கறதுக்கு முன்னாடி கொடுக்கணுங்கிற தத்துவத்தை இதுதான் சொல்லுது. முதல்ல முழு முதற் கடவுளான விநாயகருக்கு ஒரு துணி எடுக்கணும். அடுத்து பக்கத்துல இருக்கிற கோயில்ல தெய்வங்களுக்கு புத்தாடை கொடுக்கணும். மூணாவதா வசதி இல்லாதவங்களுக்கு நம்மால முடிஞ்ச அளவுக்கு புது டிரெஸ், இனிப்பு, பட்டாசு இதெல்லாம் வாங்கி கொடுத்து அவங்களையும் சந்தோஷப்பட வைக்கணும். இதெல்லாம் செஞ்சா நம்ம கொண்டாட்டத்துக்கு ஒரு தெய்வீக ஆசிர்வாதம் கிடைக்கும். சரி, அடுத்து தீபாவளி அன்னைக்கு விடியற்காலையிலிருந்து நாம செய்ய வேண்டிய முக்கியமான கடமைகள், சடங்குகள் என்னென்னு பார்க்கலாம். இந்த டைம் ரொம்ப ரொம்ப முக்கியங்க. காலையில நாலரை மணில இருந்து ஆறு மணிக்குள்ள, அதாவது பிரம்ம முகூர்த்த நேரத்துல குளிக்கணும். அந்த நேரத்துல பிரபஞ்சத்தோட தெய்வீக ஆற்றல் ரொம்ப அதிகமா இருக்கும். அப்போ நாம குளிக்கிறதுனால அந்த நாளோட மங்களத்தை நாம முழுசா பெற முடியும்.
காலையில குளிச்சு முடிச்சதும் இந்த விஷயங்களை எல்லாம் வரிசையா செய்யணும். முதல்ல வீட்டு வாசல்ல அரிசி மாவுல அழகா கோலம் போடுங்க. அப்புறம் பெரியவங்க கையால மஞ்சள் தொட்டு கொடுத்த புது துணியை உடுத்திக்கோங்க. வீட்ல இருக்கிற எல்லா பெரியவங்க கால்ல விழுந்து ஆசீர்வாதம் வாங்குங்க. சாஸ்திரத்துக்காக கொஞ்சமாவது பட்டாசு வெடிக்கணும். கடைசியா சிவன், பார்வதி, விநாயகர், முருகன் படங்களை வச்சு குடும்ப ஒற்றுமைக்காக வேண்டிக்கோங்க. இதெல்லாம் செஞ்சா உங்க தீபாவளி ரொம்ப அர்த்தமுள்ளதா இருக்கும்.
ஒருவேளை நீங்க தீபாவளி நோன்பு எடுக்கிறவங்களா இருந்தா இந்த மூணு நல்ல நேரங்கள்ல ஏதாவது ஒண்ணுல உங்க விரதத்தை ஆரம்பிக்கலாம். காலையில ஆறு மணில இருந்து ஏழரை மணி, அப்புறம் ஒன்பதுல இருந்து பத்துரை, மதியம் பன்னெண்டுல இருந்து ஒன்றரை. இந்த நேரங்கள்ல ஆரம்பிச்சா உங்க விரதத்துக்கு இன்னும் பலம் கூடும்.
பண்டிகைனா சாப்பாடு இல்லாமலா? ஆனா தீபாவளி அன்னிக்கு நம்ம உடல் நலத்தையும் ஆன்மீகத்தையும் மனசுல வச்சு நம்ம முன்னோர்கள் சில உணவு முறைகளை வகுத்திருக்காங்க. அது என்னன்னு இப்ப பார்க்கலாம்.
பாருங்க, தீபாவளி பொதுவா மழைக்காலத்துல தான் வரும். அதனால அந்த சமயத்துல ஈஸியா ஜீரணமாகற மோர்க்குழம்பு மாதிரி சாப்பிடுறது தான் நல்லது. சாம்பார், புளிக்குழம்பு மாதிரியான உணவுகள் செரிமானமாக கொஞ்சம் கஷ்டமா இருக்கும். அதனால அதெல்லாம் தவிர்த்துறது நம்ம உடம்புக்கு ரொம்ப நல்லது.
நாம சாப்பிடுறதுக்கு முன்னாடி பசுமாட்டுக்கு கீரை கொடுக்கறது ரொம்ப பெரிய புண்ணியத்தை சேர்க்கும்னு சொல்லுவாங்க. இது ஒரு சின்ன விஷயம்தான், ஆனா ரொம்ப சக்தி வாய்ந்த ஒரு செயல். இப்போ நம்ம தீபாவளியோட ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பகுதிக்கு வந்திருக்கோம். அதுதான் சாயங்கால வழிபாடு. செல்வத்தையும் செழிப்பையும் அள்ளித்தர மகாலட்சுமி தாயார நம்ம வீட்டுக்குள்ள எப்படி வரவேற்கிறதுன்னு பார்க்க போறோம்.
நமக்கு எல்லாருக்குமே தெரியும், செல்வத்துக்கு அதிபதி லக்ஷ்மி தேவி தானே. அதனால தீபாவளி அன்னிக்கு நாம லக்ஷ்மி பூஜை பண்றதுனால நம்ம வீட்ல செல்வம் பெருகும் அப்படிங்கிறது ஒரு அசைக்க முடியாத நம்பிக்கை.
சரி, சாயங்கால நேரத்துல மகாலட்சுமிய வரவேற்க என்னென்ன செய்யணும்னு பாருங்க. முதல்ல புதுசா ஒரு தொடப்பம் வாங்குங்க. இது நம்ம வீட்ல இருக்கிற நெகட்டிவ் எனர்ஜியை அகற்றி லக்ஷ்மி தேவி வர்றதுக்கு இடம் கொடுக்கறத குறிக்குது. அடுத்து பூஜை அறையில நல்லெண்ணெய் ஊத்தி அஞ்சு விளக்கு ஏத்துங்க. வீட்டு வாசல்ல ரெண்டு பக்கமும் விளக்கு ஏத்தி வைங்க. ரொம்ப முக்கியமா அப்பா, அம்மா, அண்ணன், தங்கன்னு எல்லாரும் ஒன்னா உட்கார்ந்து சாப்பிடுங்க. இது குடும்ப ஒற்றுமைய வளர்க்கும்.
இன்னொரு அழகான பாரம்பரியம் இருக்கு. இளம் பெண்கள் சாயங்கால நேரத்துல ஆத்துல விளக்குகளை ஏத்தி மிதக்க விட்டா அவங்களோட வாழ்க்கை ரொம்ப பிரகாசமாகவும் வளமாகவும் அமையும்னு ஒரு நம்பிக்கை இருக்கு.
இப்போ நாம இந்த தீபாவளி வழிகாட்டியோட நிறைவு பகுதிக்கு வந்துட்டோம். நம்ம கொண்டாட்டத்தை முழுமையாக்க சில இறுதி எண்ணங்களையும் ஆசீர்வாதங்களையும் பார்க்கலாம்.
ஒரு முக்கியமான விஷயம், தீபாவளிக்கு அடுத்த நாள் வர அமாவாசை அன்னைக்கு நம்ம முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்கறது ரொம்ப ரொம்ப விசேஷம். இது நம்மளோட முன்னோர்களை கௌரவப்படுத்தி அவங்க ஆசைகளை பெறறதுக்கான ஒரு வழி.
இந்த தீபாவளி உங்க எல்லாருடைய வாழ்க்கையிலையும் சந்தோஷத்தையும் வளத்தையும் நல்ல உடல் நலத்தையும் கொண்டு வரணும்னு மனதார வாழ்த்துறோம். என்ன இந்த பாரம்பரிய முறைகளெல்லாம் பின்பற்றி இந்த தீபாவளிக்கு உங்க வீட்ல மகாலட்சுமியோட அருளை வரவேற்க நீங்க தயாரா இருக்கீங்களா? உங்க எல்லாருக்கும் இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள். ஓம் நம சிவாய வாழ்க.